ம், முடிச்சுக்கோங்க.
அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களைக் கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து, ஆண்டவன்மார்களே, அடியேனுடைய வீட்டு முகமாய் நீங்கள் திரும்பி உங்கள் கால்களை கழுவி இராத்தங்கி காலையில் எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் என்றான். அதற்கு அவர்கள், அப்படியல்ல, வீதியிலே இராத்தங்குவோம் என்றார்கள். அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அவனிடத்திற்கு திரும்பி அவன் வீட்டிலே பிரவேசித்தார்கள். அவன் புளிப்பில்லா அப்பங்களை சுட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணினான். அவர்கள் புசித்தார்கள். அவர்கள் படுக்கும் முன்னே சோதோம் பட்டணத்து மனிதராகிய வாலிபர் முதல் கிழவர் மட்டுமுள்ள ஜனங்கள் அனைவரும் நானா திசை திசைகளிலுமிருந்து வந்து வீட்டை சூழ்ந்து கொண்டு லோத்தை கூப்பிட்டு, இந்த இராத்திரி உன்னிடத்தில் வந்த மனுஷர் எங்கே? நாங்கள் அவர்களை அறியும்படிக்கு அவர்களை எங்களிடத்திலே வெளியே கொண்டு வா என்றார்கள். அப்பொழுது லோத்து வாசலுக்கு வெளியே வந்து தனக்கு பின்னாலே கதவை பூட்டி அவர்களிடத்தில் போய், சகோதரரே, இந்த அக்கிரமம் செய்ய வேண்டாம். இதோ புருஷரை அறியாத இரண்டு குமாரத்திகள் எனக்கு உண்டு. அவர்களை உங்களிடத்திற்கு வெளியே கொண்டு வருகிறேன். அவர்களுக்கு உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள். இந்த புருஷர் என் கூரையின் நிழலிலே வந்தபடியால் இவர்களுக்கு மாத்திரம் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்றான். அதற்கு அவர்கள், அப்பாலே போ, பரதேசியாய் வந்த இவனா நியாயம் பேசுகிறது? இப்பொழுது அவர்களுக்கு செய்வதை பார்க்கிலும் உனக்கு அதிக பொல்லாப்பு செய்வோம் என்று சொல்லி லோத்து என்பவனை மிகவும் நெருக்கி கதவை உடைக்க திட்டினார்கள். அப்பொழுது அந்த புருஷர்கள் தங்கள் கைகளை வெளியே நீட்டி லோத்தை தங்கள் அண்டை அண்டைக்கு வீட்டுக்குள் இழுத்துக் கொண்டு கதவை பூட்டி தெருவாசலில் இருந்த சிறியோரும் பெரியோருமாகிய மனிதருக்கு குருட்டாட்டம் பிடிக்க பண்ணினார்கள். அப்பொழுது அவர்கள் வாசலை தேடி தேடி அலுத்துப் போனார்கள். பின்பு அந்த புருஷர் லோத்தை நோக்கி, இவ்விடத்தில் இன்னும் உனக்கு யார் இருக்கிறார்கள்? மருமகனாவது உன் குமாரராவது உன் குமாரத்திகளாவது பட்டணத்தில் உனக்குரிய எவர்களாவது இருந்தால் அவர்களை இந்த ஸ்தலத்திலிருந்து வெளியே அழைத்துக் கொண்டு போ. நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம். இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாயிருக்கிறது. இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்றார்கள். அப்பொழுது லோத்து புறப்பட்டு தன் குமாரத்திகளை விவாகம் பண்ண போகிற தன் மருமக்கள் மாரோடே பேசி, நீங்கள் எழுந்து இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுங்கள், கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்றான். அவனுடைய மருமக்கள் மாரின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறதாக கண்டது. கிழக்கு வெளுக்கும் போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்திற்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்துக் கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள். அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷ
அந்த இரக்கத்தினால அவன் விட்டுட்டாங்களா?
இருக்கத்தினாலே.
சரி, அப்ப அந்த வேதனையில் இருந்து நில்லுங்க, வேதனையிலிருந்து அவன் மீது இறக்கப்பட்டு கடவுள் வந்து அவரை காப்பாத்திருக்காரு. யார? லோத்த மாத்திரம். லோத்துனா நம்ம லூத்து நபிங்கிறோம்ல, அவர் தான் காப்பாத்திருக்காரு. அந்த லோத்தை பத்தி தான் அதை தொடர்ந்து வரும்போது முப்பதாவது வசனம் படிங்க.
பின்பு லோத்து சோவாரிலே குடியிருக்க பயந்து சோவாரை விட்டு போய் அவனும் அவனோடே கூட அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் மலையிலே வாசம் பண்ணினார்கள். அங்கே அவனும் அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் ஒரு கெபியிலே குடியிருந்தார்கள். அப்பொழுது மூத்தவள் இளையவளை பார்த்து, நம்முடைய தகப்பன் முதிர் வயதானார், பூமியெங்கும் நடக்கிற முறைமையின்படியே நம்மோடே சோப் பூமியிலே நம்மோடு சேர பூமியிலே ஒரு புருஷனும் இல்லை.
நம்மோட சேர
நம்முடைய தகப்பனால் சந்ததி உண்டாகும்படிக்கு அவருக்கு மதுவை குடிக்க கொடுத்து அவரோடே சயனிப்போம் வா என்றாள். அப்படியே அன்று இரவிலே தங்கள் தகப்பனுக்கு மதுவை குடி குடிக்க கொடுத்தார்கள். மூத்தவள் போய் தன் தகப்பனோடே சயனித்தாள். அவள் சயனித்ததையும் எழுந்திருந்ததையும் அவன் உணராதிருந்தான். மறுநாளிலே மூத்தவள் இளையவளை பார்த்து, நேற்று ராத்திரி நான் தகப்பனோடே சயனித்தேன், இன்று ராத்திரியும் மதுவை குடிக்க கொடுப்போம், நம்முடைய தகப்பனால் தான் சந்ததி உண்டாகும்படி நீ போய் அவரோடே சயனி என்றாள். அப்படியே அன்று ராத்திரியிலும் தங்கள் தகப்பனுக்கு மதுவை குடிக்க கொடுத்தார்கள். அப்பொழுது இளையவள் எழுந்து போய் அவனோடே சயனித்தாள். அவள் சயனித்ததையும் எழுந்திருந்ததையும் அவன் உணராதிருந்தான். இவ்விதமாய் லோத்தின் குமாரத்திகள் இருவரும் தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதியானார்கள்.
பாருங்க, நமக்கு ஏன் இந்த இந்த குப்பையின் மீது ஏன் ஆத்திரம் வருதுன்னா, நாம மிகச்சிறந்த தீர்க்கதரிசி நம்பக்கூடிய லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இந்த அளவுக்கு கீழ்த்தரமாகவும் இந்த அளவுக்கு மோசமாகவும் இந்த நூல்ல எழுதப்பட்டிருக்குங்க. இதை படிக்கிறதுனால மனிதனுடைய லோத்து நல்லவன் வேற சொல்லியாச்சு. லோத்து யாரா? அவன் நல்லவரா, நீதிமானா? இந்த நல்லவர் இந்த மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சார்னு தெரிஞ்சா அதை படிக்கிறவன் என்ன நினைப்பான்? இந்த மாதிரியான காரியத்தை செய்யறது நல்லவருடைய பண்பாட்டில் ஒன்று. அதனாலதான் இன்னைக்கு மேலை நாடுகள் சீர்கட்டுச்சு. நான் சொல்லுவேன், மேலை நாடுல இந்த மாதிரியான தகாத உறவுகள் இருக்கிறா, நீங்க படிக்கிறீங்க. இதை படிச்சு படிச்சு பார்த்து அவனுடைய மனசுல இந்த சரிங்கிற மாதிரி பட்டுச்சுங்க. ஏன்னா கொஞ்சமாச்சும் நம்புற மாதிரி இருக்கா? பெத்த மக அட ஆம்பளையாச்சும் குடிச்சிட்டு போய் மகளை கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கலாமுங்க. பொம்பளை வந்து ஊத்தி கொடுத்தவனுக்கு மதுபானத்தை கொடுத்து போதை வர செய்து, அதுவும் பெத்த மக, அதுவும் அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒருத்திக்கு ஒருத்தி செய்வாங்களா? அப்படி இவருக்கு விவரம் தெரியலையா? அந்த மாதிரி சேர்ந்துட்டாங்க. இந்த விவரம் தெரியாத முறையில சேர்ந்த புள்ள ஜனிக்குமா? ஒரு பெண்ணு, ஒரு ஆணு வேண்டாம், ஒரு பெண்ணு போதையில இருக்கும்போது உறவு கொண்டு முடியும்.
ஒரு ஆணு போதையில் இருக்கும் ஒரு பெண்ணுக்கு உறவு கொள்ள முடியாது. இந்த சாதாரண இதெல்லாம் ரொம்ப வழக்கு சொல்லக்கூட ஆபாசமா போயிடும். இது மாதிரி போய் நானும் லிஸ்ட்ல வந்துடுவேன். இந்த சாதாரண ஒரு விஷயம் கூட தெரியாம அவளால கர்ப்பவதி ஆனாங்க. அதை எப்படி ஆகும்? போய் எந்த டாக்டர்கிட்ட போய் கேளு, மருத்துவன்ட்டையாவது. அவன் வெறி கொண்டு என்ன உணர்வுல இருக்கிறான்னு தெரியாம இருக்கும்போது அவனோட சேர இயலாது. ஒரு பொம்பளைக்கும் சேர இயலாது, சேர்ந்தாலும் புள்ள கணிக்காது. இது கூட இந்த சாதாரண உண்மை கூட புரியாம லோத்து இப்படிப்பட்ட ஆள். நோவா ரெண்டு பேர்ல நானே படிச்சிருக்கேன். நோவா நீதிமான், தன் காலத்தவர்களுக்குள் உத்தமன். நோவா கடவுளோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். இப்படி சொல்றது பைபிள் தான். நோவாண்டா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஆதியாகமம் ஒன்பது ஆறு சொல்லுதுங்க. அப்புறமேல ஒன்பது இருபதுல சொல்லுது, நோவா திராட்சை ரசம் குடித்து. திராட்சை ரசம்னா சும்மா பழச்சாறு நினைச்சுக்கிற கூடாது. அப்புறம் வருது மதுபானம் தான். திராட்சை ரசம் குடித்து வெறி கொண்டு வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். வெறி பிடிச்சி தெருவுல இந்த பொறிக்கு பைய தண்ணி அடிச்சுட்டு ஆடையெல்லாம் விலகி படுத்து கிடப்பானே, அந்த மாதிரி யாரு படுத்து கிடந்திருக்காரு? நீதிமான் படுத்து கிடந்திருக்காரு. நீதிமான் ஒரு பக்கம் சொல்லியாச்சு நோவாவை. அந்த நீதிமான் என்ன பண்றாரு? தண்ணியை அடிச்சுட்டு படுத்து கிடக்கிறார். இதாங்க நல்லடியார்களுக்கு வச்சுக்கிற அளவுகள். இன்னும் கேளுங்க, இஸ்ரவேல். இஸ்ரவேல் யாரு? நல்லா கவனிக்கணுங்க. இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி இருக்கும் போது, ஆதியாகமம் முப்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டுல படிக்கிறேன். இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி இருக்கும் போது ரூபன் போய், ரூபன் யாருங்க? இஸ்ரவேலுடைய ஒரு மகன். ரூபன் வந்து இஸ்ரவேலுடைய நேரத்தை சொன்ன ரூபனு, யூதா, லேவி இவனெல்லாம் இஸ்ரவேலுடைய மக்கள். இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி இருக்கும் போது ரூபன் போய் தன் தகப்பனுடைய மறுமனையாக்கி, தகப்பனுடைய பொண்டாட்டி பில்காலோட சயனித்தான். தகப்பனுடைய பொண்டாட்டியோட போய் யார் சேர்ந்திருக்கிறா? ரூபன் சேர்ந்திருக்கிறான். அதை இஸ்ரேல் கேள்விப்பட்டான். இவ்வளவுதாங்க இருக்கு. கேள்விப்பட்டு கோபம் கொண்டான்னு கூட இல்லை. பாவிகளா, கேள்விப்பட்டான் ஆத்திரப்பட்டாண்டாவது இருக்கணுமா இல்லையா? எவ்வளவுதான் இருக்குது. அதுக்கடுத்து டாபிக் வேறையா போயிடுது. கேள்விப்பட்டானுக்கு அப்புறம் ஆதியாகமம் முப்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டுல இருக்குது. கேள்விப்பட்டான், கொந்தளிச்சான், துடித்தான், என் பொண்டாட்டிடம் சேர்ந்தேடா பாவி அப்படின்னு ரெண்டு பேச்சாவது பேசினான். கண்ட கண்ட குப்பையெல்லாம் சாமுடைய மக காமு, காமுடைய மக ராமுங்கிறிய, இது சொல்ல வேண்டிய விஷயம் இல்லையா? கண்டிச்சாண்டா ஒரு நாலு வார்த்தை சொல்லக்கூடாதா? உருப்படாத சங்கதியெல்லாம் சொல்லிவிட்டு இஸ்ரேல் கேள்விப்பட்டான். ஏதோ கேள்விப்பட்டது ஒரு விஷயம் ஆச்சரியமா, பொண்டாட்டியோட வந்து மோகன் சேர்ந்திருக்கிறான், அது அப்பங்க கேள்விப்பட்டான். கேள்விப்பட்டது மட்டும் இல்லைங்க, இந்த மானங்கெட்ட மோகனுக்கு இந்த மானங்கெட்ட அப்ப மௌத்தா போகும்போது ஆசி வர வழங்குறான். பிந்தி வருவது மானங்கெட்ட மோகனுக்கு இப்படி அறிமுகப்படுத்துங்க, ஆசி வர வழங்கியிருக்கான். என்ன? ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு ஆமா இல்லையா? நாற்பத்தி மூணு மூணு நாலு மூணு நாலு முப்பத்தி நாலு இல்ல, சாரி. ஆதியா பாருங்க, ரூபனே நல்லா கேளுங்க, தந்தைக்காரருங்க. இந்த மோவன் பொண்டாட்டி ஏறிட்ட போய் சேர்ந்துட்டான் பாருங்க மோவன், அவனை கூப்பிடுறாரு. ரூபனே நீ என் சேஷ்ட புத்திரன். யாரு? என் பொண்டாட்டி சேர்ந்தா இல்லையா, அதனால நீ சேஷ்ட புத்திரன் சொல்றாரு. ரூபனே நீ என் சேஷ்ட புத்திரன், நீ என் சத்துவமும் என் முதற் பலனுமானவன், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமுமானவன்.